தொப்புள்ல நெய் வைக்கிறதுனால வரக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ தொப்புள் அப்படின்னு பார்க்கும் பொழுது கண்ணாடியை திருப்பினா எப்படி ஆட்டோ ஓடும் அப்படின்ற மாதிரி தான் நீங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அதுக்கு வந்து இந்த தொப்புள்ல சில எண்ணெய்களை பயன்படுத்தும் பொழுது இந்தந்த பிரச்சனைகள் சரியாகும் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் இருக்கு சயின்டிஃபிக்கா. அப்படிதான் நெய் வச்சா என்ன ஆகும் அப்படின்றத தான் நீங்க பார்க்க போறீங்க. தொப்புள்ள பம்பரம் சுட்டிருப்பாங்க, தொப்புள்ள ஆம்லேட் போட்டிருப்பாங்க. பட் இந்த மாதிரி எண்ணெய்கள் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி. ஸோ தொப்புள்ள இந்த எண்ணெயை வைக்கும் பொழுது தொப்புள்ள இருந்து கனெக்ட் ஆகி பாடிக்கு போகக்கூடிய அனைத்து நரம்புகளுக்கும் இது ரொம்ப ரொம்ப நல்லது. நரம்பை வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரென்தன் பண்ணி வச்சுக்கும். நரம்புகளுக்கு உடல்ல இருக்கக்கூடிய எல்லா பாகங்களுக்கும் இந்த தொப்புல இருந்து அந்த எண்ணெய் வந்து போய் ஒரு நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து ஒரு ஒரு யூனிக்கான ஒரு மேஜிக் ஸ்பாட் இந்த தொப்புள் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா பெண்களுக்கு இந்த கருப்பை கரு சம்பந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகளுக்கு இந்த தொப்புள் ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. இன்ஃபேக்ட் விளக்கெண்ணெல்லாம் வச்சா பிசிஓடிலாம் சரியாகிரும் அப்படின்றதும் நம்பப்படுது. அந்த வகையில இந்த நெய் வந்து தொப்புள்ள வைக்கும் பொழுது நைட்டு தூங்கும்போது ஒரு 2-3 சொட்டு வச்சுட்டு நீங்க மசாஜ் பண்ணிட்டு தூங்கும் பொழுது உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே வராம இருக்கும். கருப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஆண்களுக்கு பொறுத்தவரையில ப்ராஸ்டேட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஏன்னா தொப்புள் கிட்ட தான் அந்த அந்த கிளாண்ட் எல்லாமே இருக்குது. இதை தாண்டி ரத்த ஓட்டம் வந்து சீராகும், எலும்பு வந்து ஆரோக்கியமா இருக்கும், நரம்பு மண்டலம் அமைதி பெறும், பதட்டம் குறையும், நிம்மதி கூடும், தூக்கம் கூடும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு மனுஷனுக்கு வேணும். நைட்டு தூக்கம் வரலன்னா தூங்குறதுக்கு முன்னாடி தொப்புள்ள நீங்க நெய் தடவிட்டு தூங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை தாண்டி இது வந்து உங்களுக்கு ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியாகவும் அமையுது. அண்ட் விட்டமின் இ உங்களுக்கு வந்து இதுல இருந்து கிடைக்குது. உங்க ஃபேஸுக்கு ஸ்கின்னுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய மாய்ஸ்சரைசரா அமையுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி பல நன்மைகள் தொப்புள்ள நெய் தடவுறதுனால. இதை தாண்டி சில எண்ணெய்கள் இருக்கு, அந்தந்த எண்ணெய்கள்லாம் அந்தந்த விஷயத்துக்கு நல்லது அப்படின்றதெல்லாம் நம்பப்படுது. இப்போதைக்கு நம்ம நெய்யை பத்தி மட்டும் பார்த்திருக்கோம். இதை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.